எந்த ஒரு இனமும் எந்த ஒரு நாடும் எந்த ஒரு பிரதேசமும் தன்னுடைய அடிப்படை நீர்வளத்தை இன்னொரு பிரதேசத்துக்கோ அல்லது இன்னொரு நிலப்பரப்புக்கோ கையளித்து விட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பது மூடத்தனமானது என்றது உலகம் சொல்கிறது. Trans boundary movement of water என்பது அவசர நிலைக்கு அவசியம் தேவைப்படுகின்ற மேலதிக நீருக்கு வளத்தை கொடுத்தாலும் அதற்கு சரியான கணக்கீடுகளை செய்து எவ்வளவு தூரம் அதை எடுப்பது, எவ்வளவு தூரத்தில் இருந்து அதை எடுப்பது, என்ன வழிமுறைகளில் என்ன தயாரிப்பு முறைகளின் மூலம் என்ன செலவில் அந்த நீர் கொண்டு வரப்படுகிறது என்றதை ஒரு பரந்த பார்வையில் பார்த்தோமானால் அது மேலதிக தேவைகளுக்காக சரி குடிநீருக்காகத்தான் என்று வைத்துக் கொண்டாலும் அன்றாட பாவனைக்குரிய அதைவிட முக்கியமாக 70-80% விவசாயத்துக்காக பயன்படுகின்ற நீரை நாங்கள் இந்த நிலத்திலிருந்து எடுத்தால்தான் நம்முடைய அடிப்படை உணவு வட்டம் நிறைவு பெறும் என்ற பார்வையில் நிலத்தடி நீரை பேண வேண்டியதின் அவசியத்தை இந்த செயல் திட்டம் மீளவும் வலியுறுத்தி கொண்டு வருகிறது.